வணக்கங்க. இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். பேர் வந்து வினோத்குமார். ம். அப்பா பேர் முருகேசன், கான்ட்ராக்டருங்க. அம்மா பே பேபி, திமுக கவுன்சிலரு. தங்கை ஒன்று திருமணமானவர். இவங்க செல்வபுரத்தில் கட்டி கொடுக்கு கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூரில். இவங்க வந்து ராசாப்பாளையம் வெள்ளோடு ஈரோடில் இருக்காங்க. தம்பி வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, மெரைனிங் இன்ஜினியரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சம்பளங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா பூமி இருக்குது, ஒரு அஞ்சு சைட் இருக்குதுங்க. ஸ்கார்பியோ கார் இருக்குது. பெரிச்சி கூட்டம் அண்ணமார் சரக்கு அண்ணமார் சுவாமி வெள்ளோடுங்க. இதுக்கு பற்றி இதை வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி தொண்ணூற்றி மூணுங்காட்டி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு இந்த மாதிரி இருந்தால் நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு நீங்கள் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பர் மிடில் ஃபேமிலி. சுத்த ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள், அதாவது துபாய் சொல்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக இதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நாடார் சொந்தங்களுக்கு அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட வீடியோஸ் எல்லாம் வந்து அதிக அளவில் பார்க்கப்படும் போது உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் அமையும். வாழ்க வளமுடன்.